அனைவருக்கும் காலை வணக்கம். இரும்பு தோழர்களே வணக்கம். இப்போ என்ன இன்னைக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பழைய சோறு சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. வெயில் காலம் சார் பழைய சோறு சாப்பிடலாமா அப்படின்னு. அதாவது பழைய சோறு சாப்பிடலாம். முன்னாடி நாங்கள்லாம் வந்து சின்ன வயசில் வந்து பழைய சோறு சாப்பிட்டு தான் வாழ்ந்தோம். இப்போ வந்து இடையில வந்து பழைய சோறு சாப்பிட்றது வந்து ஒரு அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்னென்னா மறுபடியும் பழைய சோறு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. டாக்டர் சுபா சார்லஸ் சைக்கியாட்ரிஸ்ட், அதாவது சைக்காலஜிஸ்ட்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சைக்கியாட்ரிஸ்ட்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த சைக்கியாட்ரிஸ்ட் சுபா சார்லஸ்ன்றவங்க சென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு லீடிங் சைக்கியாட்ரிஸ்ட். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மூளையில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம மூளையில் செரோட்டோனின்னு ஒரு அமிலம் சுரக்குது. ஜென்ஸுக்கு வந்து செரோட்டோனின்ற ஒரு அமிலம் சுரக்குது, லேடிஸ்க்கு வந்து டோபமைன்னு ஒன்று சுரக்குது. இந்த செரோட்டோனின் டோபமைனுடைய பற்றாக்குறை இது எப்போ குறையுதோ, சுரக்கிறது குறையுதோ, இதோட அளவு இம்பேலன்ஸ் ஆகுதோ, அப்போ என்ன இம்பேலன்ஸ் ஆகுது பாருங்க. அந்த டைம்ல வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு ஜென்ஸுக்கு வந்து சில தவறான எண்ணங்கள் வருது. உதாரணமாக 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலேருந்து மற்ற பெண்களை பார்க்குற மாதிரி ஒரு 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 எண்ணம் ஏற்படுது. ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, தவறான ஏதாவது ஒரு செயல் செய்வோமா, பணத்தை திருடிடுவோமா, கூட வேலை பார்க்குற ஸ்டாஃப்கிட்ட ஏதாவது தவறாக நடந்துருவோமா, மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுவோமா அப்படின்னு வருது. சில நேரங்களில் யாரையாவது ஒருத்தர் தன்னை காயப்படுத்திட்டாங்க, தன்னை மனசால காயப்படுத்திட்டாங்க, உடம்பால காயப்படுத்திட்டாங்கன்னா அவங்கள வந்து கொலை பண்ணணுன்ற எண்ணம் கூட வந்துடுது. ரொம்ப அக்ரஸிவ் ஆயிடுது. சில நேரங்களில் என்ன ஆகுது, இதோட இந்த இந்த செரோட்டோனின் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, அப்படியே அவங்களுக்கு வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மை ஆயிடுது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆயிடுது. ஐயோ நம்ம எதுக்குமே உதவாதவன், I am good for nothing, totally zero, unfit to be a man இந்த சொசைட்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து சூசைட் பண்ற எண்ணம் கூட அவங்களுக்கு வந்துடுது. தாழ்வு மனப்பான்மை ஆயிடுது, தன்னவே மாச்சுக்கிருவோம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வருது. அப்போ என்ன சொல்றாங்க இந்த டாக்டர் சுபாஷ் சொல்றாங்க, இந்த பழைய சோறு இருக்கு பாருங்க, முதல் நாள் ஆக்கின சாப்பாட்டுல ராத்திரியில தண்ணியை ஊத்துன உடனே இந்த தண்ணி வந்து சாப்பாட்டுல கலந்து இந்த சாப்பாடு வந்து நொதிக்குது, நொதிக்குது, வேதியியல் மாற்றம் அதுல ஏற்படுது. அந்த வேதியியல் மாற்றம் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த பழைய சோறுல வந்து உங்களுக்கு வந்து பாக்டீரியாஸ் உருவாகுது. இந்த பாக்டீரியாஸ் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு சாப்பிட்ட உடனே உடம்புக்குள்ள போன உடனே இதை ஒரே நாள் ஆயிராது, ஒரு வாரத்துல ஆயிராது, அது ஒரு 1 month 2 months ஆகும்.
அது போய் என்ன பண்ணுது, நம்ம மூளையில உள்ள செரோட்டோனினை இன்டியூஸ் பண்ணி விடுது, செரோட்டோனினை தூண்டி விடுது. அப்போ செரோட்டோனின் அதிகமாக நம்மளுக்கு சுரக்கும் போது நம்மளுக்கு வந்து நம்ம பழைய நிலைமை ஆகிறோம். நல்லா உற்சாகமாக இருக்கோம், நல்லா படிக்கிறோம், மற்றவங்ககிட்ட நல்லா பேசுகிறோம். அந்த தற்கொலை எண்ணங்கள், நம்ம சூசைடல் அந்த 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 ஆட்டிடியூட்லாம் நம்மளை விட்டு குறையுது அப்படின்றாங்க. அதனால பழைய சோறு நீங்கள் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து அவங்களுக்கும் இந்த மாதிரி டோபமைன் மூளையில வந்து இந்த டோபமைன்றோட அளவு குறையும் போது அவங்களும் வந்து வேற ஆள்கிட்ட பழகுவோம், அவங்க வந்து தன்னவே ஒடுக்கிக்கிறது, நம்ம எதுக்கு லாயக்கு இல்லை, நம்ம எந்த வேலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சோம்பேறித்தனம் ஆயிடுறது, டல்ஹெட்டட்னஸ் ஆயிடுது. ரொம்ப அவங்க வந்து வீக் ஆயிடுவாங்க. ஒரு எப்படி சொல்றது, வீக் ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு காலையில படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சு போய் ஒரு வேலையை செய்யறது கூட அவங்களால முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அந்த மண்டையில வந்து அந்த டிப்ரெஷன் வந்து அவங்கள டாமினேட் பண்ணுது. அவங்க சில நேரம் தூக்கம் இல்லாம கூட இருக்காங்க. விடிய விடிய தூக்கம் இல்லாம இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, 2-3 நாள் தூக்கம் இல்லாம இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கம் வரணும். ஒரு ராத்திரி 10 மணிக்கு படுத்தா காலைல 6 மணிக்கு எழுந்திரிக்கணும். 7ல இருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். அப்படி தூங்கும்போது தான் அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். தூக்கத்துல வந்து நல்ல கனவுகள் வரும். கனவு வரும்போது நம்ம மனசுல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் அந்த கனவே எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி விட்டுரும். அப்போ இந்த டோபமைன் அவங்களுக்கு சுரக்கலை அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது, சூசைடல் என்ன வருது, தாழ்வு மனப்பான்மை என்ன வருது, தாங்களே ரொம்ப திறமை உள்ளவங்களா இருப்பாங்க, அந்த திறமையெல்லாம் தங்களை விட்டு போயிருச்சுன்ற மாதிரி நடப்பாங்க. அப்போ நீங்க தயவுசெய்து இந்த மாதிரி உள்ளவங்க தயவுசெய்து நீங்க என்ன பண்ணுங்க, யூடியூப்ல டாக்டர் சுபா சார்லஸ் சைக்கியாட்ரிஸ்ட் அவங்கள தயவுசெய்து பாருங்க. ரொம்ப அருமையா பேசுவாங்க அவங்க. அதாவது நான் என்ன சொன்னேன், சைக்காலஜிஸ்டுக்கும் சைக்கியாட்ரிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, சைக்காலஜிஸ்ட் வந்து இப்ப வந்து படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இப்ப எம்டி மாதிரி மாஸ்டர் ஆஃப் டாக்டரின், அவங்க வந்து சர்ஜரி பண்ண முடியாது. மாஸ்டர் ஆஃப் சர்ஜரி எம்டி இருக்காங்க பாருங்க, அவங்க சர்ஜரி பண்ணுவாங்க. இவங்க வந்து ஒருத்தரை ஸ்டடி பண்ணி அவங்ககிட்ட உள்ள ப்ராப்ளம் என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அதுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு மெடிசினோ ஒரு சர்ஜரியோ அவங்க பண்ண முடியாது. இந்த டாக்டர் சுபா சார்லஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து பெஸ்ட் சைக்கியாட்ரிஸ்ட். ரொம்ப அருமையான அவங்க பேசுறதை கேட்டாலே அவ்வளோ இனிமையா இருக்கும், அவ்வளோ இனிமையா இருக்கும். நீங்க அவங்க இதை யூடியூப்ல போய் பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா அதுல நொதிக்கிற அந்த பாக்டீரியாஸ் வந்து உங்க குடல்ல போய் நல்ல உடம்பு குடல்ல வந்து குளிர்ச்சி ஏற்படுத்துது. குளிர்ச்சி ஏற்படும் போது நம்ம குடல்ல வந்து புண்ணு இருக்கு பாருங்க, குடல் புண்ணு, குடல் வந்து குடல் எரிச்சல், குடல் காந்துதல், குடல் வந்து வயிறு பொறுமுதல், வயிறு உப்புசம், இந்த மாதிரி வயிற்றுல உள்ள இன்டெஸ்டைன்ல உள்ள பிரச்சனைகளை எல்லாம் இந்த பாக்டீரியாஸ் போய் கிளீன் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வயிற்றுல நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன், நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு நைட்டு படுத்தோம்னா டீப் ஸ்லீப் கிடைக்கும். சில பேருக்கு தூக்கம் இல்லாமல் நிறைய ராத்திரி வயிறு எரியுது, வயிறு காந்தது, வயிறு பசிக்குது, இன்னொரு தடவை சாப்பிடணும் போல என்ன எழுந்திரிக்கும் போது தான் மறுபடியும் அவங்களுக்கு தூக்கம் போயிடும், விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து பழைய சோறு சாப்பிடலாம். அது வெயில் காலத்தில், இந்த வெயில் காலத்தில் வந்து நல்லா பழைய சோறு சாப்பிடலாம். பழைய சோறு சாப்பிடலாம்னா நல்லா நைட்டு முதல் நாள் தண்ணியை ஊற்றி வச்சிருந்த பழைய சோறை அடுத்த நாள் காலையில் நல்லா தயிர் ஊற்றி சாப்பிடலாம். ரொம்ப வெயிட் போட்டிருக்கு சார் எனக்கு அப்படின்றவங்க வந்து தயிர் ஊற்றாம மோர் ஊற்றி சாப்பிடுங்க. நல்லா வடை, பக்கோடா, ஏதாவது ஊறுகாய், ஏதாவது ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா, அந்த காலத்துலலாம் ஊறுகாயை, இது வெங்காயம், பச்சை மிளகாயை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் சாப்பிட முடியாது. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. நீங்கள் நல்லா ஏதாவது ஒரு சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல குடல் பிரச்சனை சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் மூளையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால பாடி பில்டரும் நல்லா சாப்பிடலாம், பழைய சோறு சாப்பிடலாம். அதனால ஒன்றுமே நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மையே கிடையாது. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பழைய சோறை தான் சாப்பிட்டாங்க. காலையில் பழைய சோறை சாப்பிட்டுட்டு போய் தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு வர மணிக்கணக்கில் வரப்பெல்லாம் வெட்டினாங்க, நாற்று நட்டாங்க, களை எடுத்தாங்க, நெல்லை அறுத்தாங்க, அறுவடை பண்ணாங்க, மூட்டைகளை தூக்கிட்டு வந்து வீட்டில் அடுக்கி வச்சாங்க. அந்த வேலைக்கெல்லாம் பழைய சோறு ரொம்ப உதவுச்சு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே பழைய சோறெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதனால மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பழைய சோறை பாருங்க, இப்போ ஃபாரின்லாம் நீங்க ஆச்சரியப்படுவீங்க, $100க்கு பாக்கெட் பண்ணியே விற்கிறாங்க. பாக்கெட் பண்ணியே பாக்கெட் பால் விற்கிற மாதிரி பழைய சோறே விற்கிறாங்க. வாங்கி கொண்டு போய் அதை சாப்பிட்றாங்க, ஊறுகாயை வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க. அமெரிக்காவில் உள்ளவங்களுக்கெல்லாம் பழைய சோறு கிடைக்கல, ஐயோ நாங்கள் பழைய சோறை சாப்பிடணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றாங்க. அதனால நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்லா பழைய சோறை சாப்பிடலாம். ஆனால் இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் பழைய சோறை வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சாப்பிடணும். ஏன்னா அதில் வந்து நொதித்தல் இருக்கு பாருங்க. அதில் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட்ட உடனே சுகர் ஏறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால வாரத்துக்கு 2 நாள், இப்போ உதாரணமா இன்னைக்கு ஒரு திங்கக்கிழமை சாப்பிட்றீங்கன்னா அடுத்து ஒரு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, 2 நாள் 3 நாள் கழிச்சு சாப்பிடுங்க. பழைய சோறு சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடுங்க. மற்றவங்க வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பழைய சோறு சாப்பிடலாம். காலையில் சாப்பிடலாம், நைட்டு சாப்பிடலாம், மதியானம் ராத்திரி சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்டுட்டு போய் கிளாஸ் ரூமில் தூங்கக்கூடாது. நல்லா தயிரை ஊற்றி சாப்பிட்டு ஆஃபீஸில் போய் ஒரு ஆள் வேலை பார்க்குற நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நீங்கள் நல்லா பிரிஸ்காக இருங்க, நல்லா பழைய சோறு சாப்பிடலாம், சாப்பிடலாம், சாப்பிடலாம். வெயில் காலத்துக்கு அது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். ஸ்பான்சர் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்சிங் ஹவர்ஸை தயவு செய்து கூட்டுங்க. ப்ளீஸ்.